வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குடால.
மலேசிய திருநாட்டின் இரும்பு பெண்மணியாக வாழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்போ மங்கையர் திலகம் டாக்டர் ராமநாயகம். மாதர்களாக பிறந்திருக்க மாதவம் செய்திருக்க வேண்டும். பெண்கள் நாட்டின் கண்கள் என பலர் கூறி வந்தாலும் பெண்களாக பிறந்தால்தான் நாங்கள் சிரமப்படுகிறோம் என்று சிலர் கூறி வருகின்றனர். ஆனால் அதையெல்லாம் முறியடிக்கும் வண்ணம் தன்னுடைய வாழ்க்கையில் எதிர்கொண்ட அனைத்து சவால்களையும் சமாளித்து குடும்பம், வர்த்தகம், அரசியல், சமூகவியல் என அனைத்திலும் சிறந்து விளங்கி வருகிறார் ஏப்போவை சேர்ந்த மங்கையர் திலகம் டாக்டர் ராமநாயகம். தன்னுடைய அரசியல் வாழ்க்கையில் மஇகா கட்சியில் நீண்ட நாளாக பயணிக்கும் அவர் அதிகமாக அக்கட்சியை நேசிப்பவர். அவ்வேளையில் போக்குவரத்து அதிகமாக இல்லாத காலத்தில் அதிகமாக கட்சிக்காக உழைத்தவர். தேசிய மஇகா மகளிர் ஆட்சிக்குழு உறுப்பினராக இருந்தபோது மிக நேர்த்தியாக சேவையாற்றி அதிகமான பெண்களை கட்சிக்குள் நுழைத்தவர். 1975ஆம் ஆண்டில் ஏப்போ ரயில் நிலையத்தில் கடை ஒன்றை அமைத்து வியாபாரம் செய்ய தொடங்கி இன்று வரை அக்கடையை சிறப்பாக வழிநடத்தி வரும் 85 வயது மாதரை நாம் பாராட்டியாக வேண்டும்.
ஈப்போவில் இருக்கிறேன். என் பேர் ராமநாயகம் திரவியம். நான் பிறந்தது பத்துகஜாவில், வளர்ந்தது படித்ததெல்லாம் பத்துகஜா தான். அதுக்கு மேலே என்னுடைய கல்வியை தொடர ஈப்போவில் வந்து படிக்க ஆரம்பித்தேன். ஈப்போவிலேருந்து கல்வியை தொடர்ந்து ஆசிரியர் பணிக்கு வரும்போது, ஆனால் அந்த பணியை செய்யாமல் தொழிலில் ஈடுபட்டேன். ரயில்வே ஸ்டேஷனில் கடை ஆரம்பித்து அங்கே புத்தக கடை மற்றும் உணவு ஃபாஸ்ட் ஃபுட் சண்டை அப்படின்னு உணவு தயார் செய்து விற்கும் ஒரு கடையை பிடித்து 2 கடைகள் ரயில்வே ஸ்டேஷனில் ஈப்போவில் நடத்தி வந்தேன். அங்கிருந்து காலையில் 8 மணிக்கு இங்கேருந்து போனேனாக்கா ராத்திரி 4 மணிக்கு தான் வருவேன். ஏன்னா நிறையா ட்ரெயின் போகும், நிறையா பிஸ்னஸ் நடக்கும். அதனால் விட்டுட்டு வரவும் முடியாது. இருந்து தங்கி பார்த்துட்டு வந்துடுவேன். அதுக்கு பிறகு சாப்பாட்டு கடைகள்லாம் பிள்ளைங்கெல்லாம் வேலை செஞ்சாங்க. அவங்களையும் பார்த்து அவங்கள அனுப்பி வச்சு இப்படி பல மாதிரியான இதில் இருந்துக்கிட்டு நான் வந்து அரசியல்லையும் இருந்தேன். மாநில மகளிர் தலைவியாக இருந்தேன். தேசிய மகளிர் ஆட்சிக்குழுவில் இருந்தேன். பல பொறுப்புகள்லாம் இருந்திருக்கேன். மற்றும் மலேசிய தமிழ் மணிமன்றத்துலேயும் இருக்கிறேன். ஒரு கிளை தலைவராக இருக்கிறேன். தாமன் ரிஷா கிளை தலைவராக இருக்கிறேன். அது மூலிமா பல சேவைகளை செய்து வருகின்றேன். நிறையா ஒத்துழைப்பு இருக்கின்றது. மணிமன்றம் மூலமாக நிறையா பாரம்பரிய நிகழ்வுகள் நடத்துவது எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த இயக்கம் தலைவர் சுவைலிங்கம் அவர்கள் சிறப்பான ஒரு தலைவர். நிறைய நிகழ்ச்சிகள், பெண்களுக்கு வேண்டிய நிகழ்ச்சிகள்லாம் நடத்தி வருகிறார். அதில் நான் போய் கலந்துக்கிறது விசேஷம்.
மேலும் 1985ஆம் ஆண்டில் ஈப்போ மாநகர மன்ற கவுன்சிலராக வலம் வந்த அவர் நம் இந்திய பெண் இனத்திற்கே பெருமை சேர்த்தவர். தேசிய தமிழ் மணிமன்றம் மிம்மி எனப்படும் மலேசிய இந்திய மகளிர் இயக்கம் வழி என்றும் கூட சமூகத்திற்காக பாடுபட்டு வருகிறார். தம்மை போல் இந்திய மகளிர் குடும்பம் சமூகவியல் அனைத்திலும் வெற்றி பெற தாம் வழிகாட்டுவதாக குறிப்பிட்டார்.
நான் பெண்கள் இயக்கம், மலாய்க்கார பெண்கள் இயக்கத்துலேயும் இருந்து சேவை செஞ்சுருக்கேன். மற்றும் எக்ஸ் ஆர்மி அசோசியேஷன் அப்படின்னாக்கா முன்னாள் வீரர்கள் இயக்கத்தில் மனைவிகள் சங்கத்தில் நான் துணைத் தலைவியாக இருந்து அதன் மூலமாக நிறையா சேவை செஞ்சுருக்கேன். இங்கே கேட்கலாம் என்ன சேவை அப்படின்னு. அந்த வீரர்கள் தினத்துக்காக உண்டியிலேந்தி பல இடங்களில் போய் வசூல் செய்து கொடுத்து இந்த ஏழை பிள்ளைகள்லாம் தோட்டப்புறங்களில் அவங்களும் கம்பங்கள்லாம் நிறையா ஏழை பிள்ளைங்கள்லாம் இருக்கிறாங்க. படிக்கிற பிள்ளைகளுக்கு புத்தகங்கள் போன்ற பொருட்கள் வாங்கி போய் கொடுத்து வர்றது பழக்கம். எந்த இயக்கத்தில் இருக்கின்றோமோ அந்த இயக்கங்கள் வழி நிறைய சேவை செய்து கொண்டிருக்கின்றேன். அதன் மூலமாக அந்த சேவையின் காரணமாக தான் இந்த ஏவன் நிறுவனம் எனக்கு அழைப்பு கொடுத்தாங்க, என்னை இன்டர்வியூ பண்ணணும்னு. அப்போ நான் கோலாலம்பூருக்கு போயிருந்தேன். அப்புறம் என்னை அழைத்து 1 மணி நேரம் இன்டர்வியூ பண்ணாங்க. நான் என்ன செய்கிறேன் ஏது செய்கிறேன் எல்லாத்தையும் கவர்ந்துட்டு, அப்போ உங்களை நாங்கள் இந்த ஏவன் டான்ஸ்ரீ ஃபத்திமா அவார்டுக்கு சிபாரிசு செய்ய போகிறோம், நீங்கள் அதை தொடர்ந்து செயல்படுங்க உங்கள் சேவையெல்லாம். அப்போ நான் கேட்டேன், என்னத்துக்கு இந்த விருது எனக்கு வழங்குறீங்க? இல்லை, நாங்கள் 4 பெண்களை தேர்ந்தெடுக்கிறோம், ஆசிரியர் தொழில், அப்புறம் சுகாதார வழியில் இருக்கக்கூடிய பெண்கள்.
உலகிலுள்ள மகளிர் அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை டாக்டர் ராமநாயகம் தெரிவித்தார். தொடர்ந்து பல விருதுகளை டாக்டர் ராமநாயகம் பெற்றுள்ளார். அதில் துன் டாக்டர் பாத்திமா விருதினை 1994ஆம் ஆண்டு தேசிய அளவிலான மகளிர் விழாவை முன்னிட்டு அவர் பெற்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள DESAM TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.